என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை நமக்கு பௌர்ணமி திதி இருக்குதுங்க. இந்த நாள்ல பௌர்ணமி திதி குருவாரத்துல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திய நட்சத்திரம் மாலை மூணு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பம். இன்று நாள் நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் இன்று நாள் முழுவதும் இரண்டு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் முழு வாழ்க்கை. குருவாரத்துல நமக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. இந்த நாள்ல கிரிவலம் ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்க ஊருக்கு அருகாமையில சிவாலயம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சிவபெருமான இருபத்தி ஏழு முறை வலம் வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒன்பது நெய் தீப விளக்கு ஏத்துங்க. வில்வ இதழ் வாங்கி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. இந்த நாள்ல முடிஞ்ச வரைக்கும் பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். வாழ்